Hi, hello everyone. நான் தான் உங்கள் டாக்டர் சண்முகா. ஸோ இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா edema கண்ட்ரோல் எக்ஸசைஸ் பார்க்க போகிறோம். edema வந்து எப்படி ரிடியூஸ் பண்ணுறது அப்படின்ற எக்ஸசைஸ் பார்க்க போகிறோம். அதுவும் இல்லாமல் என்ன காமன் மிஸ்டேக் வந்து இப்போ edema இருந்தால் பண்ணுறாங்க, எக்ஸசைஸ் பண்ணுறேன்னு சொல்லிட்டு ஏன் ரிசல்ட் கிடைக்க மாட்டிருக்குது அப்படின்ற சீக்ரெட்டையும் நான் உங்களுக்கு சொல்கிறேன். இப்போ கால் வீக்கத்தை எப்படி குறைக்கலாம் அப்படின்றத தெளிவாக இதில் உங்களுக்கு சொல்ல போகிறேன். ஓகே, வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். அப்போ தான் நான் என்ன சொல்ல வரேன், எங்கே இன்ஸ்ட்ரக்ஷன் எது கொடுக்குறேன்றது உங்களுக்கு தெளிவாக புரியும். சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அப்போ தான் நான் அடிக்கடி இந்த மாதிரி போஸ்ட் பண்ணுற வீடியோ உங்களுக்கு கிடைக்கும். ஓகே, ஸோ ஃபஸ்ட்டு edema அப்படின்னா என்னென்னா, உங்களுக்கு வந்து வேஸ்ட் ஃப்ளூயிடு வந்து ரிட்டன்ஷன். ரொம்ப நேரம் நீங்கள் வந்து ஒரே பொசிஷனில் இருக்கீங்க, காலை தொங்க போட்டு உக்காந்துட்டு இருக்கீங்க, இல்லை ரொம்ப நேரம் நின்றுட்டே இருக்கீங்கன்னா உங்களுடைய லோவர் லெக்கில் மட்டும் ஸ்வெல்லிங் வந்துடும். சரிங்களா? edema அதில் வந்து எந்த கலர் சேஞ்சும் இருக்காது. பட் அந்த ஸ்வெல்லிங் வந்து ஒரு ஃப்ளூயிட் கலெக்ஷன் வந்து டிஷ்யூன்னு சொல்லுவாங்க, தசைக்கு நடுவில் ஃப்ளூயிட், வேஸ்ட் ஃப்ளூயிட் அப்படியே தங்கிரும். ஏன்னா சர்க்குலேஷன் வந்து நமக்கு அதிகமாக இல்லை, நார்மலாக இல்லை அப்படின்றதுனால வரக்கூடிய பிரச்சனை தான் edema. ஓகே, இந்த எடிமாவில் என்னன்னா, ஒரு edema வந்துச்சுன்னா நார்மலாக எல்லாம் என்ன பண்ணுவாங்க, வெறும் ஆங்கிள் மூமெண்ட் மட்டும் பண்ணுவாங்க, அதுவும் ஃபோர்ஸ்ஃபுல் எக்ஸசைஸு பண்ணுவாங்க. அப்படி பண்ணவே கூடாது. அப்படி பண்ணால் அது வந்து குறையவே குறையாது. புரியுதுங்களா? அப்போ வேற என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸோ எப்பவுமே ஒரு மசில் வந்து நீங்கள் கண்ட்ராக்ட் பண்ணிட்டு அதுக்கப்புறம் அது ரிலாக்ஸேஷன் டைம்லேயும் அதே சேம் செகண்ட் வைக்கும் போது தான் நல்ல பிளட் சர்க்குலேஷன் நடக்கும். ஒரு பாயிண்ட்டு. நான் காமன் மிஸ்டேக் என்னென்னா, ஃபோர்ஸ்ஃபுல் மூமெண்ட் பண்ணிகிட்டே இருக்கிறதுனால ஸோ ப்ராக்சிமல் ஏரியாவும் நீங்கள் வந்து அந்த எக்ஸசைஸ் பண்ணணும். ஃபோர்ஸ்ஃபுல் மூமெண்ட் ஃபஸ்ட்டு பண்ணக்கூடாது. அதே ப்ராக்சிமல் ஏரியானா வெறும் ஆங்கிள் மூமெண்ட் மட்டும் பண்ணால் அந்த சர்க்குலேஷன் கிளியர் ஆகாது. ஆங்கிளில் பண்ணணும், அப்புறம் நீ பண்ணணும், அதாவது கீழே பாதத்துக்கு எக்ஸசைஸ் பண்ணணும், அப்புறம் முட்டிக்கும் எக்ஸசைஸ் பண்ணணும், இடுப்புக்கும் இங்கேயும் எக்ஸசைஸ் பண்ணணும். அப்போ தான் நீங்கள் ஃபுல் உங்களுடைய ஃபுல் முழு லோவர் லிம்புக்கும், லோவர் லிம்னா நம்ம இடுப்புலேருந்து கால் வரைக்கும் அங்கே இருக்கிற சர்க்குலேஷன், ஃபுல் சர்க்குலேஷன் வந்து இம்ப்ரூவ் ஆனால் தான் உங்களுக்கு edema குறையும். புரிஞ்சுதுங்களா? ஸோ அப்போது இது இவ்வளோ சார், அப்போது உங்களுக்கு ஹிப்புக்கும் நீக்கும் ஆங்கிள்க்கும் பண்ணணும்னா இத்தனை எக்ஸசைஸ் பண்ணுமா அப்படின்லாம் நினைக்காதீங்க. ஸோ இத்தனை எக்ஸசைஸ்லாம் பண்ண வேண்டாம். நான் உங்களுக்கு வெறும் ஒரு 3 எக்ஸசைஸில் உங்களுக்கு நான் எப்படி ஷார்ட்டாக சொல்லலாம், சிம்பிளாக பண்ணலாம் அப்படின்றத நான் சொல்ல போகிறேன். ஸோ இந்த எக்ஸசைஸ் பண்ணுறதும் இல்லாமல் சில இன்ஸ்ட்ரக்ஷன் சொல்கிறேன். அந்த இன்ஸ்ட்ரக்ஷனும் நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக அந்த எடிமான்றது வராமல் தடுத்துக்கலாம். ஸோ வந்தாலும் ஈஸியாக உங்களுக்கு வந்து போக வச்சுக்கலாம். ஸோ என்னென்னா, ஃபஸ்ட்டு ஒன்று வந்து ரொம்ப நேரம் ஒரே பொசிஷனில் நிற்கிறதோ, காலை தொங்க போட்டு ஒரே பொசிஷனில் உட்காந்துட்டு இருக்கிறதோ பண்ணாதீங்க. அப்படி பண்ணிங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பாக edema வர்றதுக்கு சான்சஸ் இருக்குது. ஓகேங்களா? அப்போ என்ன பண்ணணும்னா காலை அடிக்கடி மூவ் பண்ணிகிட்டே இருக்கணும், பொசிஷன் வந்து சேஞ்ச் பண்ணிகிட்டே இருக்கணும். ரத்த ஓட்டம் எங்கேயும் ஸ்டாப் ஆகாத மாதிரி அதை வந்து ஃப்ரீயாக இருக்கிற மாதிரி நீங்கள் பண்ணணும். அதுக்கு எதுவும் ப்ரெஷர் போகாத மாதிரி நீங்கள் பண்ணணும். அது வந்து நீங்கள் ஃபாலோ பண்ண வேண்டிய இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ். ஓகே, ஸோ அதே மாதிரி ரொம்ப ஸ்ட்ரெயின் பண்ணியும் ஒரு எக்ஸசைஸ் பண்ணாதீங்க. ஏன்னா ஃபோர்ஸ்ஃபுல் மூமெண்ட் கொடுக்குறதுனால என்ன ஆகும்னா உங்களுக்கு டிஸ்கம்ஃபர்ட் வந்துடும். ஸோ மசில் எல்லாம் டயர்ட் ஆகிடும். அப்போ வந்து உங்களுக்கு அதில் ரிடக்ஷனும் தெரியாது, ரொம்ப வலி ஆரம்பிச்சிடும், உங்களுக்கு டிஸ்கம்ஃபர்ட் வந்துடும், திரும்பியும் நடக்கிறதுக்கு கஷ்டமாக இருக்கும். அதனால தான் உங்களுக்கு வந்து நான் இந்த ஷார்ட் அண்ட் சிம்பிள் எக்ஸசைஸை உங்களுக்கு பிளான் பண்ணியிருக்கேன். அதை பண்ணுங்கள், கண்டிப்பாக எஃபெக்ட் கிடைக்கும். ஓகே, ஏதாவது கொஷின் இருந்தாலும் நீங்கள் கமெண்ட்டில் கேட்கலாம், அதுக்கான ரிப்ளை நான் உங்களுக்கு கொடுப்பேன். ஆக்சுவலி இந்த எக்ஸசைஸ் வந்து ஒரு சப்ஸ்கிரைபர் வந்து கேட்டிருந்தாங்க. எனக்கு வந்து கால் வீக்கம் நின்னாலும் சரி, உக்காந்துட்டு இருந்தாலும் சரி, ரொம்ப நேரம் நின்றுட்டு சமையல் பண்ணாலுமே கால் வீக்கம் வந்துடுது, அதுக்கு நான் என்ன பண்ணட்டும், அதை எப்படி நான் குறைக்கிறது அப்படின்னு அவங்க கேட்டிருந்தாங்க. ஸோ அதுக்கான வழி தான். சரி, அவங்களுக்காக கண்டிப்பாக நம்ம கேட்டுட்டாங்க இல்லைங்களா, அவங்களும் நம்ம ஒரு ஃபேமிலி மாதிரி சப்ஸ்கிரைபர் தான். ஸோ நம்ம அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவோம். அந்த எக்ஸசைஸ் என்னன்னு பார்க்கலாம் வாங்க. ஸோ ஃபஸ்ட் எக்ஸசைஸ் என்னென்னா ஆங்கிள் பம்பு தான். ஆங்கிள் பம்பை வந்து எப்படி பண்ண போகிறோன்னா உங்களுக்கு ஃபோர்ஸ்ஃபுல் மூமெண்ட்டாக கிடையாது. அதாவது நார்மல் ஆங்கிள் பம்ப் என்ன பண்ணுவாங்க, இப்படி இப்படி பண்ணுவாங்க. ஸோ அது பண்ண போகிறது இல்லை. அப்படி பண்ணால் edema குறையாது. ஓகே, ஸோ ஆங்கிள் என்ன பண்ண போகிறோன்னா ஆங்கிளை வந்து இப்படி உள்பக்கமாக இழுத்து வச்சுக்கோங்க. ஓகேங்களா? முட்டி வந்து மடக்கக்கூடாது, நீட்டி வச்சுட்டு படுத்துக்கிறதா இருந்தாலும் படுத்துக்கலாம், உங்களுடைய விருப்பம். ஸோ உங்களுடைய ஆங்கிளை உள்ளே இழுத்து வச்சுட்டு ஒரு 5 செகண்ட்ஸ் கவுண்ட் பண்ணுங்கள். 5 seconds. Okay, normal breathe in breathe out பண்ணுங்கள். ப்ரீத்தை ஹோல்டு பண்ண வேண்டாம். ஸோ 5 செகண்ட்ஸ் கவுண்ட் பண்ணிவிட்டு அப்புறம் ஆப்போசிட் இந்த பொசிஷனுக்கு போயிடுங்க. நல்லா தெரியுதுங்களா? ஃபஸ்ட்டு நான் இந்த பொசிஷனில் இருந்தேன் ஆங்கிள், செகண்டு நான் இந்த பொசிஷனுக்கு போகிறேன். உடனே நடுவில் எதுவும் ரெஸ்ட்டு கொடுக்கல, புரிஞ்சுதுங்களா? ஸோ இங்கேயும் 5 செகண்ட் வந்து ஹோல்டு பண்ணுறீங்க இதே பொசிஷனில், முட்டியும் நீட்டி தான் இருக்கணும். ஸோ திரும்பவும் உள்ளே எடுத்துகிட்டு வரீங்க, ஒரு ரிப்பீட்டேஷன் முடிஞ்சிருச்சு. இதே மாதிரி ஒரு 10 to 20 repetitions பண்ணலாம், தாராளமாக பண்ணலாம். இதில் எதுவும் டயர்ட் ஆகாது மசில். நீங்கள் இதே ஃபோர்ஸ்ஃபுல்லாக இப்படி மூவ்மெண்ட் பண்ணிகிட்டே இருக்கும்போது டிஸ்கம்ஃபர்ட் வந்துடும், பெயின் வந்துடும், உங்களுக்கு டயர்ட் ஆகிடும் லெக்கு. ஓகேங்களா? அதனால தான் உள்ள ஆங்கிள் பம்ப்லேயே இதை இழுத்து வச்சுக்கோங்க. பாதத்தை இப்படி உள்ளே இழுத்து வச்சுக்கோங்க 5 செகண்ட்ஸ், அப்புறம் வெளியே தள்ளி 5 செகண்ட்ஸ் வச்சுக்கோங்க. ஓகே, இது செகண்ட் எக்ஸசைஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா உங்களுடைய குவாட்ரிசெப்ஸ் மசில். ஏன்னா இதுதான் உங்களுக்கு வந்து ஒரு பெரிய மசில். என்னன்னா தொடப்பகுதியில் குவாட்ரிசெப்ஸ் வந்து நல்லா கண்ட்ராக்ட் ஆகி ரிலாக்ஸேஷன் ஆச்சுனாவே நல்ல சர்க்குலேஷன் இம்ப்ரூவ் ஆகும். இப்போ வந்து குவாட்ரிசெப்ஸ் வந்து கண்ட்ராக்ட் பண்ணி ரிலாக்ஸ் பண்ண போகிறோம். அப்புறம் கிக் எக்ஸசைஸ்னு சொல்கிறேன். இது ரெண்டும் சேர்ந்து பண்ணுறோம். ஃபஸ்ட்டு குவாட்ரிசெப்ஸ் கண்ட்ராக்ஷன் முடிச்சுட்டு அப்புறம் லெக் கிக்கு வந்து நான் எப்படின்னு சொல்லித்தரேன். ஸோ குவாட்ரிசெப்ஸ் கண்ட்ராக்ஷனில் நீங்கள் இதே மாதிரி உட்காந்துக்கிட்டாலும் சரி, படுத்துக்கிட்டாலும் பெட்டர். உங்களுடைய கம்ஃபர்ட் எதுவோ அந்த பொசிஷன்லேயே நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கலாம். ஸோ நீங்கள் என்ன பண்ணணும்னா இந்த மாதிரி வச்சுட்டு உங்களுடைய ஏதாச்சும் ஒரு பாலோ பில்லோ கூட நீங்கள் முட்டிக்கு அடியில் வச்சுக்கோங்க. முட்டிக்கு அடியில் வச்சுட்டு முட்டியை கீழ் நோக்கி அழுத்துங்க. பாதம் இப்படி உள்ளே வந்துடணும், பாதம் உள்ளே வந்துடணும். முட்டி இப்படி கீழ் நோக்கி, இங்கே பாருங்கள் இப்படி இருக்குது, கீழ் நோக்கி அழுத்திக்கிறேன். அழுத்தி அப்படியே பிடிச்சிக்கிறேன், விடுறதில்லை. ஓகே, இதை 5 செகண்ட்ஸ் ஹோல்டு பண்ணுங்க. ஹோல்டு பண்ணிவிட்டு அப்புறம் ரிலாக்ஸ் பண்ணுங்க. ரிலாக்ஸ் பண்ணும்போது உங்களுடைய டோ இருக்கு இல்லைங்களா, பாதம் அந்த பக்கம் போயிடணும். புரிஞ்சுங்களா? பாதம் அந்த பக்கம் போயிடணும். இப்போ இதுலேயும் ஒரு 5 செகண்ட்ஸ் இருங்க. திரும்பவும் உள்ளே இழுத்து வச்சுட்டு இங்கே குவாட்ரிசெப்ஸை இங்கே அழுத்துறோம். முட்டியை கீழே எப்படி கம்ப்ரஸ் பண்ணுறோம். இதில் கம்ப்ரஸ் பண்ணிவிட்டு அப்படியே ஹோல்டு பண்ணுறீங்க. ப்ரீத்தை ஹோல்டு பண்ண வேணாம், இந்த பொசிஷனை மட்டும் ஹோல்டு பண்ணுங்கள். 5 செகண்ட்ஸ் ஹோல்டு பண்ணிவிட்டு அப்புறம் ரிலாக்ஸ் பண்ணிவிடுங்க. ரெண்டு எக்ஸசைஸ் முடிச்சா கிக்கும் சொன்னேன், ரெண்டாவதுலேயே இன்னொன்று கிக். இப்போ வந்து காலை வந்து நீங்கள் இப்படி தொங்க போடுறீங்க, என்னோட ரைட் லெக் வந்து கீழே இருக்குது. இப்போ வந்து காலை இப்படி நீட்டி வச்சுட்டு இதே மாதிரி தான் வெறும் ஒரு ஒரு லெக்காகவும் பண்ண போகிறீங்க. புரியுதுங்களா? ஸோ இதே பொசிஷனில் ஒரு 5 செகண்ட்ஸ் ஹோல்ட் பண்ணிவிட்டு கீழே விட்டுருங்க. புரியுதுங்களா? மூணாவது இதை நீங்கள் பண்ணணும். இப்படி உள்ள பாதம் வச்சுட்டு இதே ஹோல்ட் பண்ணிவிட்டு அப்புறம் கீழே விட்டுறீங்க. ஸோ லாஸ்ட் எக்ஸசைஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா உங்களுடைய க்ளூட் மசிலை வந்து ஸ்குவீஸ் பண்ணணும். க்ளூட் மசிலை வந்து ஸ்குவீஸ் பண்ணணும். க்ளூட் மசில் எதுன்னு உங்களுக்கு நல்லாவே தெரியும், உங்களுடைய பட் மசில் தான். ஸோ இந்த மசிலை நீங்கள் ஸ்குவீஸ் பண்ணணும். அதுக்கு தான் நான் சொன்ன சர்க்குலேஷன் வந்து நம்ம வெறும் லோவர் லெக்கில் மட்டும் இம்ப்ரூவ் பண்ணால் பத்தாதுங்க. நம்ம இங்கே இருக்கிற இடத்தையும் இம்ப்ரூவ் பண்ணணும், அப்புறம் உங்களுக்கு பின்னாடி க்ளூட்டில் இருக்கிற இடத்தையும் இம்ப்ரூவ் பண்ணணும். ஸோ க்ளூட் என்ன பண்ணணும்னா நீங்கள் அதை ஸ்குவீஸ் பண்ணணும். ஸோ அதையுமே இப்போது எப்படின்னா உங்களுடைய க்ளூட் ரெண்டு பட்டுக்கு நடுவில் ஒரு சின்ன ஒரு பால் இருந்தால் எப்படி ஸ்குவீஸ் பண்ணுவீங்களோ அந்த மாதிரி இப்படி ஸ்குவீஸ் பண்ணி ஹோல்டு பண்ணிக்கணும். ஓகேங்களா? ஸ்குவீஸ் பண்ணி ஹோல்டு பண்ணிவிட்டு ஒரு 5 செகண்ட்ஸ் இங்கே ப்ரீத்தை வந்து ஹோல்டு பண்ணக்கூடாது. மசிலை இங்கே இருக்கிற மசிலை இப்படி டைட் பண்ணிவிட்டு அப்படியே ஒரு 5 செகண்ட்ஸ் வெயிட் பண்ணுங்கள். அப்புறம் ரிலாக்ஸ் பண்ணிவிடுங்க. திருப்பியும் 5 செகண்ட்ஸ் இங்கே டைட் பண்ணுங்கள், அப்புறம் ரிலாக்ஸ் பண்ணிவிடுங்க. ஸோ இதை நீங்கள் ரிப்பீட்டடாக ஒரு 10 to 20 times பண்ணுங்கள். ஓகே, ஸோ இந்த சிம்பிள் எக்ஸசைஸ் ஆக்சுவலி உங்களுக்கு வந்து குவாட்ரிசெப்ஸ் ஸ்குவீஸும் லெக் கிக்கும் இது ரெண்டும் ஒரே எக்ஸசைஸாக தான் சொல்லியிருக்கேன். அதனால தான் மொத்தம் 3 சிம்பிள் எக்ஸசைஸ்னு சொல்லியிருக்கேன். ஓகேங்களா? ஸோ இந்த எக்ஸசைஸை நீங்கள் ரெகுலராக பண்ணிட்டு வாங்க. அதுக்கப்புறம் நான் இதில் ஏற்கனவே சொன்ன இன்ஸ்ட்ரக்ஷனை கரெக்டாக ஃபாலோ பண்ணுங்கள். அப்போ தான் நீங்கள் எடிமாவை ட்ரீட் பண்ண முடியும், எடிமாவை ஈஸியாக குறைச்சிக்கலாம். ஓகே, ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா நீங்கள் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், அதே மாதிரி கமெண்ட் பண்ணுங்கள். எந்த கொஷின் இருந்தாலும் உங்களுக்கு எப்போவுமே ஆன்சர் பண்ண ரெடியாக இருக்கேன். அதுக்கப்புறம் மறக்காமல் உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். மெயினாக வந்து ஏஜ்டு பர்சன்ஸ்க்குலாம் நிறைய இந்த மாதிரி இஷ்யூஸ் இருக்கும், என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் இருப்பாங்க. கண்டிப்பாக அவங்களுக்கு இந்த வீடியோ உதவும். Okay, thank you for வாட்சிங் this video. Bye bye, take care.